இந்த ஹீரோயின் உங்களுக்கு ஓகேவா?
ஆஹா சார், நான் எத்தனை ஹீரோ பார்த்துருக்கேன் சார்.
ஆஹா,
ஹீரோயின் இந்த மாதிரி ஹீரோயின் நான் பார்க்கவே இல்லைங்க சார்.
என்ன சொல்றீங்க?
இல்லை சார், இப்பதான் புதுசா சார். சார் சார் என்னங்க சார்,
படத்துல வாய்ப்பு கேட்டு அடிக்கக்கூடாது
வந்து வந்து இந்த ஹீரோயினை அடிக்க வராங்களே சார். என்ன சார், எப்படி சார் அடிக்க முடியும்?
சார். அந்த பிள்ளைக்கு அடியில முடிச்ச பழக்கம், அடியில முடிச்ச பழக்கம்.
அடியில பிடிச்ச
அதனால
அப்ப நீங்க அதுல நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்க.
சார் இல்ல அப்படியே இல்லை சார்.
சரிங்க sir.
இங்கம்மா சார் வந்து பெரிய ஆளுமா, ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம்.
சரிங்க சார். ஐயோ அப்படியா?
ஆமா, பெரிய மிகப்பெரிய நடிகர்மா.
ரொம்ப பெரிய நடிகர்னு சொல்றீங்க அப்படின்னா. சரிங்க சார்.
ஒரு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
சுனிஷ்கர்.
என்னது?
சுனிஷ்கர்.
சுனீஸ்கர்.
ஆமா,
சுன்னி புச்சி. ஒழுங்கா பேசுங்க.
Super sir, super sir.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இந்த புள்ள சார் சார், இந்த புள்ள வாயில நல்லா நுழையுங்க சார்.
படத்துக்கு வந்து வேற பேர்.
சரிங்க.
படத்துல வந்து நிமிர்ந்தடி நில்லுங்க.
ஓ, என்னது?
உங்க பேரு வந்து சுனிதா.
சுனிதாவா?
ஆமா
நான் தர மாட்டேன்,
சார்,
அந்த பிள்ளை பிரியமா கட்டிட்டா கொடுத்து போவீங்க கொஞ்சம்.
நான் தர மாட்டேன்.
சார் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஆ சார், ஆ சரிங்க சார்.
Film start.
ஆ
sir முதல்ல என்ன செய்ய போறீங்கன்னாக்க, முதல்ல இப்படி இப்படி செய்யற அதே மாதிரி செய்யுங்க.
ஆ சொல்லி காட்டுங்க சார். ஏன்னா
இருட்டா இருக்கும்.
எதுக்கு சார் லைட்டை பூரா அமுக்கு அமுக்கு அமுக்கு
லைட்டை முதல்ல பூரா பேர் நீங்க மட்டும் சொல்லி போறாங்க
சார். அப்படி அப்படி செஞ்சா தானே சார் எனக்கு சோப்பு நல்லா இருக்கு
சார். அவசரப்பட்டு லைட் அமைக்கிறாங்க. நான் சொல்லும் மட்டும் ஒரு நிமிஷம் பார்த்துங்க. இங்க வாங்க. ஒரு அபிநயத்தோட அங்க திரும்பி நிக்கிறேன் அந்த பக்கமா. ஆமா
சார். பின்னாடி அந்த பிள்ளை திரும்பி விட்டு செய்ய போறீங்களா?
சார், வாங்க சார்.
என்ன சார்?
உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்து கூட்டியாந்துருக்கேன்.
சரிங்க சார்,
நீங்க வந்து காசு வாங்கிட்டு மேனேஜர் ஊட ஊட கடையில மூடு மாறிடும் சார்.
சரிங்க சார். கூட கூட உங்களுக்கு விடக்கூடாதா?
ஆமா சார்.
சரிங்க சார்.
சார் நல்லா சார், நல்லா நல்லா பார்க்கணும் சார்.
ஆ சரிங்க சார்.
கண்ணாடியை காட்டுங்க.
ஓ, எனக்கு இது கண்ணு கோளாறு இருக்கு இல்ல
இவங்க கூட டைரக்ட் பண்ணி இவங்க படம் ஓடணும், ஓட மாதிரி கூட ஓட
சார். இப்ப நான் இந்த மாதிரி
சார். சரி சரிங்க சார், சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அந்த மாதிரி பண்ணுங்க சார்.
ஆ
இப்ப பண்ணுங்க சார், அந்த மாதிரி பண்ணுங்க.
அதே இவர் பண்ற மாதிரி.
சார் எப்படி சார்?
சார் என்னங்க சார், நான் தான் கண்ணாடியை போட்டு தெரியாம பெட்டிக்கார கட்டி பிடிக்க போயிட்டேன். நீங்க என்ன மொழி போல குட்டின்னு பாட்டி இருக்கோம் நீங்க.
நான் அந்த பிள்ளைய போய் கட்டி பிடிச்சி வச்சுக்க, நானே கட்டி பிடிக்கல காசு ஓட்டவனே, நீ போய் கட்டி பிடிக்கிறாரா?
சரிங்க சார்.
நீ வேணாம் பண்ணிட்டா நான் என்ன செய்ய முடியும்?
வேணாம் சார்.
அதனால
மேடம் நீங்க உட்காருங்க மேடம். நீங்க நின்றீங்க பிரச்சனை இருக்கு மேடம். உட்காருங்க மேடம்.
சார் சார் சார், இன்னும் இந்த பிள்ளை சார், இன்னும் இந்த பிள்ளை உட்காரலையா சார்?
சேர்லாம் போட வேணாம், உட்காருங்க மேடம்.
என்னங்க சார் பிள்ளை உட்காராம எப்படி சார் கற்பழிப்பு பொசிஷனுக்கு வரும்?
சரிங்க சார்.
அதான் உட்காந்துருச்சு சார்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
போட்டோ எடுத்து நான் வச்சிருக்கேன் சார், உங்களுக்கு காமிக்கிறேன் சார்.
சரிங்க சார். அப்போ பக்கத்துல
சார் பாருங்க சார், நல்லா பார்க்கணும் சார்.
பார்க்குறேன் சார். நல்லா எனக்கு நல்லா தெரியும் சார், பாருங்க.
பாருங்க சார்.
சரிங்க சார். ஏன் சார் இப்போ தான் சார் தெரியுது, செப்பு செப்பா போறீங்களே, சர்வருக்கு பிறந்தவரா நீங்க?
சர்வருக்கு பிறந்தவரா?
சார் சம்பளம் தரது நானு, எழுத்து பேசக்கூடாது சார்.
சரிங்க சார்.
ஒரு விஷயம் கேட்டுக்கல, போய் கற்பழிக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்து பார்க்கணும் எப்படி கற்பழிக்கலாம்.
சரி சார். இடம் எப்படி இருக்கு, போர் எப்படி இருக்கு?
இடம் இடம் எனக்கு கிலோமீட்டர் இருக்கு சார். பொறுமையா போறீங்க, ஏன்னா அந்த பொண்ணு ஒரு அசன் தூங்கிக்கிட்டு இருக்கா, தூங்கும்போது கற்பழிக்க போறீங்க.
சரிங்க சார். ஆமாம் ஆமாம். சரிங்க சார். அப்படிங்களா சார்?
ஆமா சார்.
அப்போ தான் ஐயப்படுவாரு.
ஓகே
ஆமாம், எல்லா வேலையும் செஞ்சுட்டு பின்னாடி என்ன முடிங்க.
சார், எந்த வேலையும் செய்யல சார்.
சார் தண்ணி வேணுமா சார்?
சரிங்க சார். நீங்கள் சொல்ற மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா சம்பளம் கொடுக்க மாட்டீங்க.
ஆமா சார்.
உங்களை நம்பி நான் வந்துட்டேன் படத்துக்கு. சரி சார்.
சார் யார் சார் இப்ப கற்பழிச்சது?
யாரு கற்பழிச்சா சோழி முடிஞ்சா சரிங்க.
சார் வாங்க சார். சார் 1 கோடி உங்களுக்கு கொடுக்குது சார். 1 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுத்து அந்த பிள்ளை உங்களை தெருக்கோட்டில் போட முடியல சார். நியாயமா சார்?
என்ன சார், எத்தனை கோடி இருந்தா கடைசியில மனுஷனுக்கு 3 கோடி தான் சார் முக்கியம்.
என்னென்ன கோடி சார்?
ஊர் கோடி, பொது கோடி, கொழுந்தெடுத்து கோடி, 3 தான் சார் முக்கியம்.
அப்ப அந்த கோடி ரூபாய் வேணாம்ன்றீங்க
இந்த கோடி என்ன சார்?
சார்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இந்த கூட்டு பாலியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
கூட்டு பாலியல்னா நான் அந்த பக்கம் இருந்து வருவேன், நீங்க இந்த பக்கம் இருந்து வருவீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கற்பழிக்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார். ரெண்டு பேருமே சேர்ந்து.
ஆமா சார்.
அப்போ போலீஸ்காரங்க சாருங்க இருக்காங்க, ரெண்டு வாட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க சார், பார்த்துக்குங்க.
சார் படம் தான் சார், அது நேச்சுரலாம் கிடையாது.
சார் சரிங்க சார். சரி.
என்னங்க சார்? மேடம் முக்கியம் மேடம்.
புள்ள ஏன் சார், புள்ள புள்ள மருத புது புள்ளையா?
சார் அப்படியே வாங்க சார். சார் என்னங்க சார்? சார் காசு போட்டு கூட இருக்கு சார்.
சரிங்க சார்.
சார் உங்களுக்கு 1 கோடி சார், அந்த பொண்ணுக்கு வெறும் 10 லட்சம் தான் சார்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சார் பாருங்க, Ready start.
சரி. Okay okay.
Okay 1.
தாயா உன் குழப்பம் நான் ஆசைப்பட்டு வந்து கட்டி பிடிக்க போற, நீ வந்து ஒன்னே வச்சு
சார், என்னை கட்டி பிடிக்கூடாது சார், அந்த பொண்ணை கட்டி பிடிக்கணும். நீங்க எதுக்கு என்ன கட்டி பிடிக்கிறீங்க?
நீங்க என்ன கட்டிப்பிடிக்க நானும் கட்டிப்பிடிச்சேன்.
அது வேற மாதிரி போயிடும் சார், அதெல்லாம் வேணாம் சார். இப்போ வந்து சார், இப்போ நான் ஒதுக்கிறேன் சார். நீங்க என்ன செய்றீங்கனாக்க எப்படியாச்சும் பொண்ணை கற்பழிக்கணும்.
எப்படினாலும் கற்பழிக்கணும்.
ஆமா சார், நாங்க வந்து தடுத்துருவோம்.
அவ்வளவுதானே? சரி சார்.
ரெடி ஸ்டார்ட். வாமா நீ. ஏமா, நீ வந்து பொறுமையா இருக்கணும். நீ அசல் தூங்குற. இப்போ வந்து நீ தூங்குற, அவர் வந்து வரதெல்லாம் உனக்கு தெரியாது.
சார் அப்படியே தூங்கலைன்னாலும் தூக்க மாத்திரை கொடுத்துருவாங்க சார்.
தூக்க மாட்டேன். Ready start. 1 2 3. Sir கற்பழிப்பு போட்டுருந்தேன். நீங்க நாக்கெல்லாம் தொடாக்கூடாது சார்.
என்ன சார்?
நீங்க நாக்கெல்லாம் செய்யக்கூடாது சார்.
நான் அப்படி செய்யல சார். நான் அப்படி ஆளா சார்? முதல்ல நாக்கை விட்டு ருசி பார்த்து சார் நான் செய்ய முடியும். அப்பதான் புள்ள ஒத்துக்கிறேன்.
நான் ஊறுகாய் பண்ணி நினைச்சீங்களா அதை? சார் நாக்கு நீட்டா போகணும் சார்.
சரி சார், சரி sir.
கற்பழிக்க போட்டு நாக்கு நீட்டலாமா?
Okay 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 sir.
உள்ள பயப்படுறா இல்லையா?
Okay
வாங்க. இது கற்பழிப்பு சீன் மட்டும், பால் குடிக்கிற சீன் இல்லை சார். நீங்க பால் குடிக்கிறீங்க
sir. Sir இல்லை சார், நான் அதெல்லாம் செய்யவில்லை சார்.
சார். நான் சம்பளம் தர மாட்டேன் சார். கற்பழிப்பு மட்டும் தான், பால் குடிக்கலாம் கூடாது சார்.
கற்பழிப்புனா அந்த பிள்ளை அவளை வளர்த்திருக்கு, நான் கட்டி அந்த பிள்ளை தூக்கி போட்டு.
சார் இங்க வாங்க. இப்போ வந்து இந்த பொண்ணு வந்து நல்லா நாட்டியம், அதாவது நாட்டியம் நல்லா ஆடுவாங்க சார்.
பரதநாட்டியம்,
இல்லை பதற நாட்டியம் ஆடுவாங்க அவங்க.
பரதநாட்டியம்.
இந்த பதற நாட்டியம் சார்.
அதான். சரி சார்,
அதனால நாங்கள் எப்படி ஆடணும் அதே மாதிரி நீங்க ஆடணும் சார்.
சரி சார், சரி சார்.
என்னங்க சார்? ஏமா இப்போ நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி அவர் ஆடுவார்.
சரிங்க சார்.
ம் ரோட்ல ஆடவே அம்மா உன் மேல இடிச்சு போட்டு நிஜமா ரோட்ல ஆடவே அம்மா.
அப்படியே சார்.